ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
338வது பாட்டு. பெருங்காரியம் போல் வருங்கேடுடம்பால் பிரியங்கூற வந்து கருவூரி.
பெருங்காரியம் போல் வருங்கேடுடம்பால் பிரியம் கூற வந்து கருவூரி.
பிறந்தார் கிடந்தார் இருந்த தவழ்ந்தார் நடந்தார் தளர்ந்து பிணமானார்.
பிறந்தார் கிடந்தார் இருந்தார் தவழ்ந்தார் நடந்தார் தளர்ந்து பிணமானார்.
அருங்கன் மருங்கே எடுங்கோள் சுடுங்கோள் அலங்கார நன்றீரன மூழ்கி.
அருங்கான் மருங்கே எடுங்கோள் சுடுங்கோள் அலங்கார நன்றீரென மூழ்கி.
அகன்றாசையும் போய் விழும் பாடுடம்பால் அலர்ந்தேனை அஞ்சல் என வேணும்.
அகன்றாசையும் போய் விழும் பாழுடம்பால் அலர்ந்தேனை அஞ்சல் என வேணும்.
இளங்கானகம் போய் இளங்காயம் போல் இழங்கே நடந்த எனகேகி எழுந்த புறங்கால் இலங்க புறம் தீயிடும் காவலந்தன் பொருங்கார் முகம் பாணி கொண்டே எழுந்த புறஞ்சாயகம்பு தொடும் மேலே புகழ்ந்தோதும் உண்ட பெருமாளே அலந்தேனை அஞ்சல் எனவே.
பாடல் எண் 1207. பெருங்காரியம் போல் என துவங்கும் பொது திருப்புகழ். பெரும் காரியம் போல் வரும் கேடுடம்பால் பிரியம் கூற வந்து கருவூரி. பெரிய காரியத்தை சாதிப்பதற்கு வந்தது போல வந்துள்ளதும் அழிவுக்கு இடமானதுமான உடம்பிடத்தே பிரியப்படும்படி வந்து கருவிலே ஊறி பிறந்தார், கிடந்தார், இருந்தார், தவழ்ந்தார், நடந்தார், தளர்ந்து பிணமானார். பிறந்தார் என்றும் படுத்திருந்தார் என்றும் இருந்தார் என்றும் தவழ்ந்தார் என்றும் நடந்தார் என்றும் தளர்ந்து பிணமானார் என்றும் கூறுவதற்கு இடமானவுடன் அருங்கான் மருங்கே எடுங்கோள் சுடுங்கோள் அலங்கார நன்றிது என மூழ்கி. அரிய கான் மருங்கே, அரிய சுடுகாட்டின் பக்கம் எடுத்துச் செல்லுங்கள், அங்கே சுடுங்கள், பிணக்கோலம் நன்றே அமைந்துள்ளது என்றெல்லாம் கூறி சுடுகாட்டிலே எரியிலிட்ட பின்பு மூழ்கி நீரிலே மூழ்கி அகன்று ஆசையும் போய் விழும் பாழுடம்பால் அலந்தேனை அஞ்சல் என வேணும். அகன்று பிரிந்து போய் ஆசையும் போய் இருந்த பாசமும் நீங்குமாறு விழுந்து பாழாகும் இந்த உடலால் உடல் காரணமாக அலந்தேனை மனக்கலக்கமும் துக்கமும் அடையும் என்னை அஞ்சல் பயப்படாதே என கூறி நீ வரவேணும். இரும் கானகம் போய் இளங்காலை பின்போக எங்கே மடந்தை என ஏகி. இருங்கானகம் போய் பெரிய காட்டகத்தைச் சென்று இளம் காளை இளைய வீரனாம் தம்பி லக்ஷ்மணன் பின்போக பின்தொடர்ந்து வர எங்கே காணாது போன மடந்தை மாது சீதை என்று ஏகி தேடிச் சென்று எழுந்தே குரங்கால் இலங்காபுரம் தீயிடும் காவலந்தன் மருகோனே. எழுந்தே புறப்பட்டு ஹனுமார் என்னும் குரங்கைக் கொண்டு இலங்கை பட்டணத்தில் தீயிடும் காவலன் நெருப்பை வைத்த காவலன் அரசான ராமபிரானுடைய திருமாலின் மருகனே. பொறும் கார்முகம் பாணி கொண்டே இறைஞ்சார் புறம் சாய அம்பு தொடும் வேடர். சண்டை செய்யும் கார்முகம் வில்லை பாணி கொண்டே கையில் கொண்டவராய் இறைஞ்சார் தம்மை வணங்காதவர்களுடைய புறம் சாய வீரம் அழியும்படி அம்பை செலுத்தும் வேடர்களுடைய புனம் காவல் அம் கோதை பங்கா அபங்கா புகழ்ந்தோதும் அண்டர் பெருமாளே. தெனிப்புனத்தை காவல் இருந்த அம் அழகிய கோதை பெண் வள்ளி பங்கனே, அபங்கா குறைவு நாசமில்லாதவனே, புகழ்ந்து ஓதுகின்ற தேவர் பெருமாளே, இந்த உடல் காரணமாக மனக்கலக்கமும் துக்கமும் அடையும் என்னை பயப்படாதே என்று கூற நீ வரவேணும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.